வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். போதைப் பொருளை பயன்படுத்தும் 7% இந்தியர்கள். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் தேசிய பாதுகாப்பு என்ற தலைப்பில் டெல்லியில் நேற்று முன்தினம் சிறப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமை வகித்தார். பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் வட இந்தியாவின் யூனியன் பிரதேசங்களில் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பது குறித்து மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த மாநிலங்களின் முதல்வர்கள் காணொலி வாயிலாக மாநாட்டில் பங்கேற்றனர். மாநாட்டின் இறுதியில் அமைச்சர் அமித்ஷா பேசியதாவது: கடந்த 2024ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் ரூபாய் 16,914 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த நேரத்தில் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க மத்திய அமைப்புகள், மாநில காவல்துறைகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க பிரதமர் மோடி இலக்கு நிர்ணயித்துள்ளார். இந்த கனவை நனவாக்க போதைப் பொருட்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவது அவசியமாகும். கடந்த 2 வாரங்களில் மட்டும் நாடு முழுவதும் சுமார் ரூபாய் 8,600 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டு உள்ளன. பல்வேறு தீவிரவாத குழுக்கள் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக மாநில காவல்துறை விழிப்புடன் இருக்க வேண்டும். போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய தீவிரவாத குழுக்களை வேரறுக்க வேண்டும். போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு கிரிப்டோ கரன்சி முறையில் பணம் பரிமாற்றம் நடைபெறுகிறது. இதை கண்டறிவது பெரும் சவாலாக உள்ளது. சர்வதேச அளவிலான ஆன்லைன் சந்தைகள் மூலம் போதைப் பொருட்கள் வாங்கப்பட்டு இந்தியாவுக்கு கடத்தப்படுகிறது. அண்மை காலமாக போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு ட்ரோன்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றை கண்டறிவது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. நாட்டின் சில ஆய்வகங்களில் சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக மாநில அரசுகள் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆய்வகங்களின் நடவடிக்கைகளை மாநில காவல்துறைகள் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும். இந்தியாவில் சுமார் 7% பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். அவர்களை போதை பழக்கத்தில் இருந்து மீட்க வேண்டும். போதைப் பொருள் பழக்கம் அடுத்த தலைமுறையை அழிக்கும் புற்றுநோய் ஆகும். இந்த சமூக அவலத்தை நாம் தோற்கடிக்க வேண்டும். இப்போதே போதைப் பொருட்கள் தடுப்பில் அதிதீவிர கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் நமது நாட்டின் எதிர்காலம் ஒளிமயமானதாக இருக்கும். போதை இல்லாத இந்தியாவை உருவாக்க நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட அழைப்பு விடுகிறேன். நன்றி.